இப்போ தீவிரவாதிகள் அந்த தாக்குதலை நடத்தும் போது எந்த மதத்தை சேர்ந்தவர் என்று விசாரித்து அதற்கு பிறகு கொன்றதான செய்திகள் இருக்கு. அப்போ இந்த முயற்சியை தீவிரவாதிகள் செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்? இந்த தாக்குதல் மூலமாக மத ரீதியான ஒரு பிளவை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும், மத ரீதியான பதட்டத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் அவங்க வந்து செஞ்சிருக்க முடியும். ஆனால் அவங்க நினச்சது நடக்கலை. அவங்க எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறாகத்தான் இந்தியா ஒட்டுமொத்தமாக ஒரே மனிதராக எழுந்து நின்று ஒரே குரலில் கண்டனம் முழங்கி இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கணும். தீவிரவாதத்தை எதிர்கொள்வது என்பது ஒரு பெரும்பான்மை வகுப்புவாதம், வெறுப்பு அரசியல் சித்தாந்தத்தை முன்னிறுத்துவதால் அது நடக்கவே நடக்காது. மக்கள் மத்தியில் ஒற்றுமை கட்டுவதன் மூலமாக மதச்சார்பற்ற மாண்புகளை, விழுமியங்களை பலப்படுத்துவதன் மூலமாகத்தான் நம்ம வந்து தீவிரவாதத்தை தடுத்து நிறுத்த முடியும். அதனால இந்த திசை வழியில இந்தியா போவதுதான் நல்லது. அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமாக்ரசி ஏப்ரல் இருபத்தெட்டு மே நாலு வாரத்துக்கான தலையங்கம். தலையங்கத்தோட தலைப்பு வந்து பெஹல்காமுக்கு பிறகு அடுத்து என்ன அப்படிங்கிறது தான் தலைப்பாக இருக்குது. நம்ம எல்லாருமே பார்த்து படித்து கேள்விப்பட்டு மிகுந்த துயரத்திலும் அதிர்ச்சியிலும் ஆழ்ந்து இருக்கிறோம். ஒரு இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் ஜம்மு காஷ்மீரில் பெஹல்காம்ங்கிற இடத்துல தீவிரவாதிகளுடைய தாக்குதலால் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். அந்த இருபத்தி ஆறில் இருபத்தைந்து குடும்பங்கள் இந்தியாவினுடைய பல பகுதிகளை சார்ந்தவர்கள். ஒரு குடும்பம் வந்து நேபாளத்தை சார்ந்தது. இந்த இருபத்தி ஆறு குடும்பங்களுமே தங்களுடைய கண்ணுக்கு முன்னால் ஒரு குடும்ப உறுப்பினர் சுட்டு கொல்லப்படுகிற அந்த காட்சியை காண வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ தீவிரவாதிகள் அந்த தாக்குதலை நடத்தும் போது எந்த மதத்தை சேர்ந்தவர் என்று விசாரித்து அதற்கு பிறகு கொன்றதான செய்திகள் இருக்கு. அப்போ இந்த முயற்சியை தீவிரவாதிகள் செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்? இந்த தாக்குதல் மூலமாக மத ரீதியான ஒரு பிளவை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும், மத ரீதியான பதட்டத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் அவங்க வந்து செஞ்சிருக்க முடியும். ஆனால் அவங்க நினச்சது நடக்கலை. அவங்க எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறாகத்தான் இந்தியா ஒட்டுமொத்தமாக ஒரே மனிதராக எழுந்து நின்று ஒரே குரலில் கண்டனம் முழங்கி இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கணும். அதே போல் அரசியல் மட்டத்தில் எல்லா அரசியல் கட்சிகளுமே இதை கண்டித்ததோடு நிற்காமல் தீவிரவாதத்தை எதிர்கொள்வதற்கு, தடுத்து நிறுத்துவதற்கு எல்லா விதமான ஒத்துழைப்பையும் நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படிங்கிறதும் எல்லா அரசியல் கட்சிகளுமே பொதுவாக சொல்லி இருக்கக்கூடிய விஷயம்.
இப்போ இந்த ரியாக்ஷனில் முக்கியமானது எதுன்னா காஷ்மீரி மக்கள் மத்தியிலிருந்து வந்த ரியாக்ஷன். அங்கேயும் அவங்க வந்து எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் ஒரே குரல்ல தீவிரவாத தாக்குதலை கடுமையாக எதிர்த்தார்கள். ஜம்மு காஷ்மீர் பகுதியினுடைய எல்லா நகரங்கள்லையும் வந்து கடைகள் மூடப்பட்டன, பந்த் என்பது அனுசரிக்கப்பட்டது. அதே போல் ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையினுடைய ஒரு சிறப்பு அமர்வு நடத்தப்பட்டு ஏகமனதான ஒரு தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டது. அதனால் காஷ்மீரி மக்கள் மத்தியில் இதை எதிர்க்க வேண்டும்ங்கிற உணர்வு மேலோங்கி நிற்கிறது அப்படிங்கிற அந்த பாசிட்டிவான விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இதுக்கு நடுவில் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? இந்த மாதிரியான தீவிரவாதிகளுடைய மோசமான தாக்குதலை எதிர்கொள்வதற்கு இந்தியா என்ன செய்ய வேண்டும், இந்திய அரசு என்ன செய்ய வேண்டும்? இப்போ இதில் இந்த குறிப்பிட்ட குற்றத்தை செய்தவர்களை நம்ம வந்து அடையாளம் கண்டு அவர்களை கைது செய்து விசாரணை நடத்தி தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம். நம்முடைய பாதுகாப்பு படையினர் ஏற்கனவே அதை வந்து ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் குற்றவாளிகள்ங்கிறத சிலரை கைது செய்திருக்கிறார்கள், மற்றவர்களை கைது செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இது வந்து தொடரணும். அடுத்தது என்ன அப்படின்னாக்க, இந்த ஒரு தீவிரவாத தாக்குதலை எதிர்கொள்வது மட்டுமல்ல இப்போ நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய சவால். அந்த பகுதியில் தீவிரவாதிகளுடைய தாக்குதல் வந்து தொடர்ச்சியாக நடக்கிறது. அப்போ தொடர்ச்சியாக நடக்கிற தீவிரவாதிகளுடைய இந்த தாக்குதலை, நடமாட்டத்தை நம்ம வந்து எப்படி எதிர்கொள்ள போகிறோம்? அதே போல பாகிஸ்தான் அவர்களுடைய மண்ணில் செயல்படக்கூடிய இந்த தீவிரவாத குழுக்களுக்கு ஆதரவளித்து எல்லா விதமான உதவிகளையும் அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள், இராணுவம் உள்பட அதை செய்து கொண்டு இருக்கிறது. அதை வந்து நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு முன்னால் இருக்கிற முக்கியமான கேள்வி. ஒரு பகுதி மீடியாக்கள் நீங்கள் இந்தியாவில் வந்து பயங்கரமாக என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம வந்து இராணுவ ரீதியாக பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. இப்போ இந்த புல்வாமா தாக்குதல் நடந்த பிறகும் இந்த மாதிரியான ஒரு குரல் என்பது ஒலித்தது. புல்வாமாவுக்கு முன்னால் ஊரி, அதே போல் பத்தான்கோட், இங்கெல்லாம் தீவிரவாதிகளுடைய தாக்குதல் நடக்கும்போதும் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்தது. ஆனால் இந்த முறை கடந்த காலத்தை விட மிகப்பெரிய அளவில் இனிமேல வந்து பாகிஸ்தான் சைடு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாமல் தீவிரவாதிகளுடைய கட்டமைப்பை முற்றிலுமாக தகர்க்கிற அளவுக்கான பெரிய அளவிலான இராணுவ தலையீடு, இராணுவ தாக்குதல் இந்திய தரப்பிலிருந்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு முக்கியமான ஒரு குரலாக ஒரு பகுதி மீடியாக்கள் அதை வந்து ஒலித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் நம்ம என்ன யோசிக்க வேண்டியிருக்குன்னாக்க, இந்த மாதிரியான மிகப்பெரிய அளவிலான இராணுவ தாக்குதல் அல்லது பதிலடி என்பது தீவிரவாதத்தை ஒழிக்குமா அல்லது வேறு மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இப்போ அதுக்கு முன்னால் நம்ம பல முயற்சிகளை நம்ம வந்து தாராளமாக எடுக்கலாம். உதாரணமாக வந்து ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள், அதில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை நிச்சயமாக நம்ம வந்து அடைப்பதற்கான முயற்சியை செய்யணும். ஏன்னா அந்த பெஹல்காம் தாக்குதல் வந்து நிச்சயமாக ஒன்றிய உளவுத்துறை பாதுகாப்புத்துறை சைடு இருக்கக்கூடிய முக்கியமான செக்யூரிட்டி லேப்ஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், அதனால் அந்த ஓட்டைகளை அடைக்க வேண்டும். காஷ்மீரில் பொதுவாக இன்னைக்கு இருக்கக்கூடிய மனோநிலை என்னன்னா, மக்களை நம்மால் நிச்சயமாக ஒன்றுபடுத்தி தீவிரவாதிகளை தனிமைப்படுத்த முடியும். அதுக்கான மைண்ட் செட்டு தான் இன்னைக்கு வந்து காஷ்மீரி மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனால் ஏற்கனவே இந்திய தரப்பில் என்ன செஞ்சு வச்சிருக்கு அப்படின்னாக்க, எல்லாமே அங்கே வந்து இராணுவ மயம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள், இளைஞர்கள் சாதாரணமாக அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்துவது, அவர்கள் நினைக்கிற கருத்துக்களை வந்து முன்வைப்பது, பகிர்ந்து கொள்வது, இது எல்லாவற்றுக்குமான சுதந்திரம் என்பது முடக்கப்பட்டு கட்டுப்படுத்தப்பட்டு காஷ்மீரி மக்கள் ஒரு மாதிரி இந்தியாவிலிருந்து அந்நியப்படுத்தப்பட்டவர்களாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் இது ஒரு மிகப்பெரிய தடையாக நீடிக்குது. இப்போ கூட வந்து தீவிரவாதிகளை எதிர்கொள்கிறோங்கிற பேரில் இந்த தீவிரவாத குழுக்களில் சேர்ந்த ஒரு பத்து பேரோட வீடுகள் வந்து இடிக்கப்பட்டிருக்கு, தரமட்டமாக்கப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து பேர் கலெக்டிவ் பனிஷ்மெண்ட்டு. அந்த ஒரு தீவிரவாதி பண்ண தப்புக்கு அவங்க வீட்டை இடிப்பது, அவங்க குடும்பத்தை நடுத்தெருவுக்கு கொண்டு வருவதுங்கிறதெல்லாம் ஒரு கலெக்டிவ் பனிஷ்மெண்ட். அங்கே உள்ளூரில் இருக்கிறவங்க யாருமே வந்து அதை விரும்பலை. ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுமே இது வந்து உதவாது, இது வந்து தப்பான நடவடிக்கை அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அங்கே காஷ்மீரி மக்களுக்கு நம்ம வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டியிருக்கு. குறிப்பாக ஜம்மு காஷ்மீரை மீண்டும் மாநில அந்தஸ்துக்கு உயர்த்துவது, மாநில அந்தஸ்தை மீட்டெடுப்பது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய ஜனநாயக உரிமைகளை பலப்படுத்துவது, உறுதிப்படுத்துவது, இந்த மாதிரியான நடவடிக்கைகள் மூலமாகத்தான் நம்ம காஷ்மீரி மக்களை நம்முடைய பக்கம் வைத்து கொண்டு தீவிரவாதிகளை தனிமைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க முடியும். அடுத்து ஏற்கனவே நம்ம பார்த்த ரெண்டாவது பாயிண்ட், அதாவது பாகிஸ்தான் எல்லைக்குள்ள இருந்து கொண்டு அவ்வப்போது எல்லை தாண்டி வந்து இந்திய எல்லைக்குள்ள இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல்களை நடத்திவிட்டு திரும்ப ஓடுகிற அந்த குழுக்கள், அவங்கள வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து அரசியல் ரீதியான நடவடிக்கை, ராஜ்ய ரீதியான நடவடிக்கை, பொருளாதார ரீதியான நடவடிக்கை, அதே போல பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்துவது அப்படின்னு எல்லா விதங்கள்லையும் நம்ம சில முயற்சிகள் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இந்த தாக்குதல் நடந்த உடனேயே அரசு தரப்புல சில ராஜ்ய ரீதியான மிஷன்கள் அதெல்லாம் ரத்து செய்யப்பட்டது. தூதரக அதிகாரிகளை திருப்பி அனுப்புவது, அப்புறம் விசா அது அதெல்லாம் கேன்சல் பண்ணுவது, சிந்து நதி நீர் உடன்படிக்கை அதை சஸ்பெண்ட் பண்ணுவது, இந்த மாதிரியான சில அறிவிப்புகள் வந்து வெளியிடப்பட்டுச்சு. இந்த கடைசியாக சொன்ன சிந்து நதி நீர் உடன்படிக்கை ரத்துங்கிறது அவ்வளவு சுலபமாக செய்யக்கூடிய விஷயம் அல்ல. சட்ட ரீதியாகவும் ராஜ்ய ரீதியாகவும் அதுக்கு வந்து சில விளைவுகள் ஏற்படக்கூடும். இதெல்லாம் இருக்குங்கிறதையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து உறுதியாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சர்வதேச அளவில் பாகிஸ்தானுடைய இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை அம்பலப்படுத்துவது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக செய்ய முடியும். இந்த முயற்சியின் மூலமாக நம்ம வந்து பாகிஸ்தானை தனிமைப்படுத்த முடியும். தீவிரவாத குழுக்களுக்கு பாகிஸ்தான் இராணுவம் உதவி செய்து கொண்டு இருப்பதை ஓரளவுக்கு நம்மளால வந்து தடுக்க முடியும். இப்போ உதாரணமாக பாகிஸ்தான் இதில் ஈடுபட்டிருக்கு, பாகிஸ்தானுக்கு இதில் வந்து ஒரு ரோல் இருக்குது அப்படின்னு வெறும் வாயளவில் சொன்னால் போதாது. அதற்கான எல்லா விதமான ஆதாரங்களையும் திரட்டி நம்ம எங்கே ரெப்ரசன்ட் பண்ணலான்னா, Financial Action Task Force F A T F அப்படின்னு ஒரு சர்வதேச அமைப்பு இருக்குது. அவங்க வந்து இந்த கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்கான நடவடிக்கைகள், அதில் புரளக்கூடிய அந்த பணம் அதை தடுத்து நிறுத்த ஒழுங்குபடுத்துவதற்கான நடவடிக்கைகள், அதே போல் தீவிரவாதிகளுக்கு செய்யக்கூடிய உதவி, நிதி உதவி, மற்ற உதவிகள், அதை வந்து தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள், இதை வந்து இந்த எஃப்ஏடிஎஃப் அப்படிங்கிற இந்த சர்வதேச அமைப்பு செய்கிறது. அவங்க ரெண்டு விதமான லிஸ்ட் வச்சுருக்காங்க. பிளாக் லிஸ்ட்டுன்னு ஒன்று, கிரே லிஸ்ட்டுன்னு ஒன்று. பிளாக் லிஸ்ட்டில் வந்து நம்ம ஒரு நாட்டை அந்த பட்டியலில் சேர்த்துட்டோன்னு சொன்னால் பல்வேறு சர்வதேச நிதி நிறுவனங்கள், வங்கிகள் அந்த நாடுகளுக்கு வந்து கடன் உதவி மற்ற நிதி உதவி செய்கிறத நிறுத்திடுவாங்க. கிரே லிஸ்ட்டுங்கிறது வந்து நிதி தவிர மற்ற இதர நடவடிக்கைகள் அவங்க மேலே எடுக்க முடியும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை தீவிரவாத குழுக்களுக்கு பாகிஸ்தானிய இராணுவம் உதவிகள் செய்தது அப்படின்னு புகார் அளித்த அடிப்படையில் பாகிஸ்தானோட பேரை வந்து கிரே லிஸ்டில் சேர்த்தாங்க. அப்போ அது பாகிஸ்தான் மேலே ஒரு சில கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து அங்கே அப்போ இந்த லஷ்கர் இ தைபா நிறுவனத்தினுடைய தலைவர்களில் ஒருவரான ஹஃபீஸ் சயீத் அவர் மேலே பாகிஸ்தான் ஒரு குறைந்தபட்ச நடவடிக்கையை எடுக்க வைத்தது. அதனால் இந்த மாதிரி சர்வதேச நிறுவனங்களிடம் ஆதாரங்களோடு பாகிஸ்தான் குறித்த புகாரை முன்வைப்பது அப்படிங்கிறது நிச்சயமாக உதவி செய்யும். இப்போ இராணுவ ரீதியான பதிலடின்னு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கிறதுல என்ன நிலைமை அப்படின்னா, ஒரு பிரதமர் கலந்து கொண்ட முப்படை தளபதிகள் உட்பட கலந்து கொண்ட ஒரு கூட்டம் ஏப்ரல் இருபத்தொம்போதாம் தேதி நடந்தது. அதில் பங்கேற்ற பிறகு பிரதமர் வந்து வெளியில் பேசும்போது என்ன சொன்னாருன்னா, இராணுவத்தினருக்கு இதில் பதிலடி கொடுப்பதில் நம்ம வந்து சுதந்திரமாக ஃப்ரீ ஹேண்டுங்கிறது கொடுத்துருக்கோம்.
எதை டார்கெட் பண்ணணும், எந்த விதத்தில் இந்த பதிலடி என்பது இருக்கணும், எந்த நேரத்தில் டைமிங் வந்து என்னவாக இருக்கணுங்கிறதெல்லாம் இராணுவம் முடிவு செய்யும் அப்படிங்கிற முறையில் அவங்களுக்கு நாங்கள் வந்து ஃப்ரீ ஹேண்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு அவர் பிரதமர் வந்து பேசியிருக்கிறார். திரும்ப நம்ம என்ன கேட்க வேண்டியிருக்குன்னா, இந்த பெரிய அளவில் நடத்த வேண்டும் என்று சொல்லுகிற இராணுவ ரீதியான இந்த நடவடிக்கை தீவிரவாதத்தை ஒழிப்பது என்கிற இலக்கை பூர்த்தி செய்யுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இப்போ இதுக்கு முன்னால் வந்து ஒரு சின்ன அளவில் சில முயற்சிகள் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்தியா நடத்தி இருக்கக்கூடிய துல்லிய தாக்குதல், அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாலாகோட்டில் நடந்த வான்வெளி தாக்குதல், இதெல்லாம் நடந்ததுங்கிறது உண்மை. ஆனால் இந்த இந்த நடவடிக்கைகளின் மூ மூலமாக தீவிரவாத குழுக்களுடைய செயல்பாட்டை நம்மால் நிறுத்த முடிஞ்சிருச்சா அப்படின்னா இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அது வந்து தொடருது. அதனால் கடந்த காலத்தில் இந்த சின்ன சின்ன நடவடிக்கைகள் மூலமாகவே நடத்த முடியலைன்னு நம்ம பார்த்தோம். இப்போ பெரிய அளவு நடவடிக்கைன்னு போனால் அதை பாகிஸ்தான் அதற்கு பதிலடி கொடுக்கும். பாகிஸ்தான் பண்ணதுக்கு நம்ம பதிலடி, நம்ம செய்வதற்கு அவங்க பதிலடிங்கிற முறையில் ஒரு இராணுவ ரீதியான மோதல் அப்படிங்கிறது பெரிய அளவில் வரும். அதனால் இதனுடைய இராணுவ தலையீட்டினுடைய விளைவு இரு நாடுகளுக்கிடையிலான மோதல்களையும் முரண்பாடுகளையும் நிச்சயமாக அதிகரிக்கும். இராணுவ ரீதியாக பாகிஸ்தானோடு ஒரு தாக்குதல் தொடுப்பதுங்கிறது என்ன நடக்கும்னா, இப்போ வந்து பாகிஸ்தான் இராணுவம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் கொஞ்சம் தனிமைப்பட்டு இருக்கு. இப்போ இந்த வேலையை நம்ம செஞ்சால் அங்கே பாகிஸ்தான் இராணுவம் அதற்கு நமக்கு பதிலடி கொடுப்பதுங்கிற முறையில் இறங்கினா இராணுவத்தின் மீது ஒரு புதிய நம்பிக்கையை அது வந்து அங்கே ஏற்படுத்தும். இப்போ அன்பாப்புலராக இருக்காங்க, இந்த நடவடிக்கை மூலமாக அவங்களுடைய பாப்புலாரிட்டி அதிகமாவதற்கான வாய்ப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. அதனால் மிலிட்ரி ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்க்காதுங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். இப்போ வந்து பெஹல்காமில் நடந்த இந்த தாக்குதல் ஒட்டுமொத்தமாக இந்தியா ஒரே குரல்ல இது வந்து சரியில்லை அப்படின்னு வந்து சொல்லிக்கொண்டு இருக்கிற இந்த சமயத்தில் சமூக வலைத்தளத்தில் ஒரு மிக மோசமான வெறுப்பு அரசியல் பிரச்சாரம் வந்து இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக கிளப்பப்பட்டு கொண்டு இருக்கிறது. பல மாநிலங்களில் காஷ்மீரி மாணவர்கள், காஷ்மீரி வியாபாரிகள் அவங்க வந்து அச்சுறுத்தப்படுகிறார்கள். அந்த மாநிலங்களை விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பிரச்சாரம்ங்கிறது நடக்குது. இப்போ ஆக்ராவில் பிரியாணி விற்கிற ஒரு இஸ்லாமிய இளைஞர் அங்கே வந்து பிரியாணி விற்கிற ஒரு கடையில் அவர் வேலை பார்க்கிறார். அவர் வந்து இப்போ சமீபத்தில் சுட்டு கொல்லப்பட்டு இருக்கிறார்.
அது வந்து இந்த பசு பாதுகாவலர்கள் தான் வந்து அந்த கொலையை செய்தார்கள். எதற்காகனா பெஹல்காமுக்கு பழிக்கு பழி வாங்குவதற்காக நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சிலர் சொன்னதாக பத்திரிகையில் வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரியான அராஜகங்களை எல்லாம் நாம் வந்து அமைதியாக பொறுமையாக ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்முடைய சமூகத்தை பிரிக்குமே ஒழிய தீவிரவாதிகளுக்கு எதிரான அந்த நிலைப்பாட்டை வலுப்படுத்தாது அப்படிங்கிறத பார்க்கணும். எனவே இந்த கொலையை செய்த அல்லது இது போன்ற பிரச்சாரத்தை செய்கிறவர்கள் மீது நிர்வாக தரப்புல அரசு தரப்புல கடுமையான நடவடிக்கைங்கிறது எடுக்கணும். இதுல ஏதாவது தாராளவாதம் அரசு தரப்புல நிர்வாக தரப்புல காவல்துறை தரப்புல காட்டினால் பலியாக போவது மக்களுடைய ஒற்றுமை. இந்த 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 காலகட்டத்தில் நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய மக்களுடைய ஒற்றுமை தான் இதுல பலியாகும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதனால தீவிரவாதத்தை எதிர்கொள்வது என்பது ஒரு பெரும்பான்மை வகுப்புவாதம் வெறுப்பு அரசியல் சித்தாந்தத்தை முன்னிறுத்துவதால் அது நடக்கவே நடக்காது. மக்கள் மத்தியில் ஒற்றுமை கட்டுவதன் மூலமாக மதச்சார்பற்ற மாண்புகளை விழுமியங்களை பலப்படுத்துவதன் மூலமாகத்தான் நம்ம வந்து தீவிரவாதத்தை தடுத்து நிறுத்த முடியும். அதனால இந்த திசை வழியில இந்தியா போவதுதான் நல்லது என்று தலையங்கம் அழுத்தமாக முன்வைக்கிறது.